ஒரு எமோஷனல் சப்போர்ட்ன்றது இந்த வீட்டில் ஒரு சூப்பர் பவர். மிச்சம் எல்லாருக்குமே அன்ஃபேர்னு நான் நினைக்கிறேன். இந்த அன்ஃபேர்னஸ் ஒளிறதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் நான் நாமினேட் பண்றேன்.
Bigg Boss Season 9 வரலாற்றிலேயே நீங்க நம்பவே முடியாத ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆச்சரியம், ஆனால் உண்மை. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு எபிசோட்ல வீட்டுக்குள்ள எந்த சண்டையும் இல்ல, யாரும் கத்தல. இன்னைக்கு எபிசோட நீங்க தைரியமா ஹெட்செட் போட்டு ஃபுல் வால்யூம் வச்சு கேட்கலாம். அந்த அளவுக்கு அமைதியோ அமைதி. இன்னும் நான் சொல்றேன், சண்டையும் நடக்கலையா? சண்டை நடக்கல, ஆனா நிறைய புகஞ்சுது. இன்னைக்கு எங்கெங்கெல்லாம் புகஞ்சுது, எப்படி எப்படி புகஞ்சுது அப்படின்றத தெள்ள தெளிவா விளக்குறேன் வாங்க. நைட்டு ஒரு 12 மணிக்கு உட்காந்து பாரு, prajan, sandra 3 பேரும் சேர்ந்து நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றாங்க, நாளைக்கு யார குத்தலாம் அப்படின்னு. அப்ப பாரு என்ன சொன்னாங்கன்னா, இந்த வாட்டி கண்டிப்பா நான் சபரியை குத்த போறேன். நேத்து அவன் பண்ண வேலை இருக்கே, நேத்து நடு வீட்டுல சேர போட்டு உட்காந்து எல்லாரும் முன்னாடி சீனை போட்டு அழுதான் பாருங்க. அவன் பண்ண டிராமாவை நான் மறக்கவே மாட்டேன். மத்தவங்க சபரியை குத்துறதை விட நான் குத்துறதா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா சபதெல்லாம் எடுத்தாங்க பாரு.
சேர் போட்டு அழுதுது, அப்புறம் என்கிட்ட இந்த அரை மணி நேரம் பேசுனது, அதுக்கெல்லாம் விடக்கூடாது. நான் அதை சொல்லும்போது தான் அது கரெக்டாக இருக்கும், உட்காரும் ரீசனு.
அப்புறம் இன்னொரு ஆளு விக்ரம், சபரி, விக்ரம் இவங்க 2 பேரையும் நான் போடுறேன். அப்ப பிரஜனும் சாண்ட்ராவும் சேர்ந்து மெயின் தலை 3 பேரை போடுவோம். விக்ரம், சபரி, கனி இவங்க 3 பேரையும் போட்டு அப்படின்னா அப்புறம் ஒப்புக்கு சப்பானுக்கு இந்த ரம்யா கெமிலா இருக்காங்கல்ல, அவங்க 2 பேரையும் குத்தி விடுவோம். அப்புறம் காலையில தூங்கி எந்திரிச்சு எஃப்ஜே பாரு பத்தி சொல்லிட்டு இருக்காரு. இந்த பாரு இருக்கான்ல, இப்ப பாரு எல்லாருக்கிட்டையும் போய் ஒரு பேச்சு போட்டு பாப்பா, யார் அவ கூட்டணியில சேர்த்துக்கலாம், திவாகர் போயிட்டாருல்ல, அடுத்து யார நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பாரு இருக்கான்ல, ஒருத்தரை பிக்ஸ் பண்ணிக்கிறா, அவங்க கூடவே டிராவல் பண்றா. இவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அவங்க வந்து பேசுறாங்க. அந்த அளவுக்கு ட்ரைன் பண்ணி ஒருத்தங்களை கூடயே வச்சிருக்கா. அதுக்கு விக்ரம், இனிமே அது நடக்காது, திவாகர் கூடவே இருந்தாரு, இப்ப அவர் போயிட்டாருல்ல, இப்ப எல்லாம் உஷாராயிருப்பாங்க. ஒண்ணு நோட் பண்ணியா, அவன் இருக்கிற வரைக்கும் திவாகர் கூட யாருமே க்ளோஸ் ஆகவே விடல. அதுக்கு ஆமா மச்சான், இன்னொருத்தவங்க அவ கூட இருக்கவங்க கிட்ட க்ளோஸ் ஆயிட்டாங்கன்னா இவனை கைட்டி விட்டுருவாங்கல்ல, அந்த பயம் பாருக்கு எப்பவுமே இருக்குது. அப்படியே கட் பண்ணா இப்ப எஃப்ஜே சொன்னதுக்கு ஏத்த மாதிரியே பாரு அரோரா கிட்ட திவாகர் போனதுக்கு அப்புறம் தான் என்னுடைய தாட்ஸ் இன்னும் கிளியரா இருக்கு. அவர் இருக்கிற வரைக்கும் தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் என்ன இன்ஃபுளுன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு, நானும் இன்ஃபுளுன்ஸ் ஆயிடுறேன். என்னுடைய தாட்ஸ்லயும் சிந்தனைக்குள்ளயும் திவாகர் அப்படியே கலந்துட்டாரு. அவர் ஏதாவது ஒண்ணு யோசிச்சாருன்னா அதை அப்படியே என் மண்டையில புகுத்துறாரு அவரு. இப்போ அக்கா இன்டைரக்டா என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ஆபாச குறியீடு இருக்குல்ல, அது திவாகர் யோசிச்சது, அத திவாகர் அப்படியே என் மண்டைக்குள்ள ஏத்திட்டாரு, அதனாலதான் அக்கா அப்படி பேசிட்டாங்க அப்படின்றத இன்டைரக்டா சொல்ல வராங்க. திவாகர் போனதுக்கு வந்து நான் இன்னொரு பக்கம் வருத்தப்பட்டாலும் நல்லா யோசிச்சு பார்த்தா அந்த லூப்ல இருந்து வெளில வந்துட்டேன். இப்போதான் எனக்கு ஓபன் அப் ஆன மாதிரி இருக்கு.
அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்ல நான் நிறைய விஷயங்கள் வந்து தவறாக பண்ணியிருக்கேன். ஒரு சில நேரத்தில் ஓப்பன் அப் ஆனதே எனக்கு அது ஒரு பெரிய ஆப் ஆயிருக்குது.
அதை கேட்ட அரோரா, ஆமா பாரு, துஷார் என் கூட இருக்கும்போது எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆச்சு. அவன் இருக்கும்போது நான் எதையுமே யோசிக்கல, நான் ஃபுல் டே துஷார் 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 கூடவே இருந்துட்டேன். அவன் போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு கேமே ஓபன் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டுல யார் என்ன பண்றாங்கன்றது கண்ணுக்கே தெரியுது. ஆக்சுவலா இந்த 2 பீஸும் கூட இருக்கவங்களை துரத்தி விட்டு இவங்க மட்டும் நேக்கா வீட்டுக்குள்ள இருந்துட்டு அவங்க போனதுக்கு அப்புறம் தான் இவங்க அறிவு கண்ணு திறந்திருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணா பிரியாணா அழகா பட்டு பாவாடை சட்டெல்லாம் போட்டு கெமி கூட ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்க. அந்த ரீல்ஸுக்கு பாட்டு பாடி என்கரேஜ் பண்றது கனி. இப்போ கனி பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை பேச
பொண்ணு என் மேல வைக்கிற கண்ணு.
கனி, இதென்ன புது டாஸ்க் லெட்டர் படிச்சீங்க?
Bigg Boss.
இப்ப படிச்சீங்களா?
Bigg Boss நான் எவ்வளவு நல்லா பாடி இருக்கேன் இப்படி கலாய்க்கிறீங்களே. சாரி. இப்ப கனி bigg boss பார்த்து லவ் you bigg boss அப்படின்னு சொல்லி ஹார்ட் விட்டு அம்பு விட
Bigg Boss love you.
செல்லாது செல்லாது.
Bigg Boss love you.
சொல்லு.
இப்போ bigg boss எல்லாரையும் கூட்டு லிவிங் ஹால்ல உட்கார வச்சு போன வாரம் சேதுபதி கிட்ட நல்லா திட்டு வாங்குனீங்களா, அடுத்த வாரமாவது என் மானத்தை வாங்காம இருங்க. அப்ப bigg boss அரோரா கூப்பிட்டு, அரோரா போன வாரம் உங்க முயற்சி சூப்பரா இருந்தது, எல்லாம் உங்ககிட்ட பேசுன எஃபெக்ட் bigg boss, போதும் போதும் மூடு, எப்படியோ எல்லாரும் தட்டு தட்டு மாதிரி ஏழாவது வாரம் வந்துட்டீங்க, அட்லீஸ்ட் ஏழாவது வாரமாவது பெஸ்ட் வாரமா இருக்கணும், ஓகேவா? இந்த வாரம் டாஸ்க் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கும். அட்லீஸ்ட் எனக்கு உங்களுக்கு நான் டாஸ்க் கொடுக்கும் போது நீங்க டாஸ்க் செய்ய போறீங்களா இல்ல என்ன வச்சு செய்ய போறீங்களா அப்படின்றத பொறுத்திருந்ததா பாக்கணும். பாவம் bigg பாஸே கடுப்பாயிட்டாரு. பின்ன எல்லா வாரமும் அவரு ஒரு டாஸ்க் கொடுத்தா இவங்க இஷ்டத்துக்கு ஒரு டாஸ்க் பண்றாங்க. அடுத்தது நம்ம வீட்டு தலை எப்சவுக்கு இந்த டைல்ஸ் போய் ஒட்டிக்கு போ அப்படின்னு சொல்ல அவரும் எடுத்து போய் பத்திரமா ஒட்டி வச்சுக்கினாரு. அதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா இந்த தோற்றம் மறைவின்னு போடுவாங்கல்ல அந்த மாதிரிதான் இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே அதுல இருந்து 5 பேர்ல 2 பேர் ஆல்ரெடி காலி, மீதி இருக்கிறவங்க எப்ப போவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்ப நம்ம விக்ரம் பெட்ல படுத்துக்கிட்டு எனக்கு இந்த prajan sandra இருக்காங்கல்ல அவங்க 2 பேரும் கப்புல அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எனக்கு சுத்தமா உடன்பாடே இல்ல. ஏன் சொல்றேன்னா ஒரு ரேங்கிங் டாஸ்க் நடந்தது இல்ல, அப்ப 14 பேரை நிக்க வச்சு முடிஞ்சது இல்ல நைட்டு. அந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே நான் தனியா போய் சோபால உட்கார்றேன், என்கிட்ட யாருமே வந்து பேசல. காலையில தூங்கி எந்திருக்கிற அப்போ வந்து யாரும் பேசல. எனக்கு எமோஷனல் சப்போர்ட்டுக்கு யாருமே இல்ல. ஆனா இந்த வீட்டுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா பிரஜனுக்கு சப்போர்ட்டா sandra இருக்காங்க, சாண்ட்ராக்கு சப்போர்ட்டா prajan இருக்காங்க. இந்த வீட்டுல எனக்கு எமோஷனல் சப்போர்ட்டுக்கு யாருமே இல்ல, ஆனா அவங்க மட்டும் புருஷன் பொண்டாட்டியா இருக்காங்க. இந்த வீட்டுல இருக்கிற யாருக்குமே எமோஷனல் சப்போர்ட்னு ஒண்ணு இல்லவே இல்ல, ஆனா உங்களுக்கு மட்டும் இருக்கு. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அன்ஃபேரா இருக்கு. 19 வருஷம் உன் கூடவே இருக்கிற ஒய்ஃப் எப்படி உன் கூட வரலாம்? நான் ஒரு ஆத்தங்கர மரமே பாட்டை கேட்டு அவ்வளவு ஃபீல் பண்ற ஒய்ஃப நினைச்சு, ஆனா நீ மட்டும் ஒய்ஃப் கூடவே வருவியா? என் கையில என் பொண்டாட்டி போட்டோ கூட இல்ல, ஆனா நீ பொண்டாட்டியே கூட்டு வந்து bigg boss வீட்டுல வச்சிருக்க. அதனால இந்த வாரம் நாமினேஷன்ல கண்டிப்பா நான் prajan சாண்ட்ராவை குத்த போறேன்.
நான் ஒரு ஆத்தங்கர மரமே பாட்டு கேட்டு அவ்வளோ ஃபீல் பண்றேன் என் ஒய்ஃபை நினச்சா, ஃபோட்டோ கூட இல்லை கையில் எனக்கு.
இப்போ நம்ம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் கிச்சன்ல சோறு போட்டு சாப்பிட்டு இருக்க bigg boss உள்ள பூந்து எல்லாரும் ஃப்ரீஸ். அவரு ஃப்ரீஸ்னு சொன்ன உடனே எல்லாரும் ஐயா ஜாலி ஃபேமிலி ரவுண்ட். அதெல்லாம் கிடையாது, இது open nomination. இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு சரியான காரணங்களோட 2 பேரை சொல்லணும், புரியுதா? அத நான் சொல்லும் போதுதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி bigg boss சொல்ல, இப்ப எல்லாரும் சாப்பிட்டு இருக்க கொஞ்சம் கேப் விட்டு bigg boss எஃப்ஜே கூட்டு, எஃப்ஜே இப்ப நீங்க சொல்லுங்க யார் அந்த ரெண்டு பேரு? ஃபர்ஸ்ட் அமித், அவரு கத்தாத கத்தாதன்னு சொல்லிட்டு அவரு கத்தி நிக்கிறாரு. அவரு சொல்றது ஒன்னா இருக்கு, செய்யறது ஒன்னா இருக்கு. அடுத்தது சுபிக்ஷா, ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு ஆப்போசிட்டா சொன்னா அதை அப்படியே உள்வாங்கிக்கிட்டு ரொம்ப டிப்ரெஸ் ஆயிட்டு கேமே விளையாடாம சைலண்ட் ஆயிடுறாங்க. அதனால அமித் அண்ட் சுபிக்ஷா.
சுபிக்ஷா சொல்லு, ஆல்ரெடி அமித் வந்துருச்சு, நீ ஒன்று சொன்னேன்னா ரெண்டு அமித் ஆயிடுச்சு.
இதை கேட்ட பாரு sandra கிட்ட, ஏய் ஆல்ரெடி அமித் ஒண்ணு வந்துருச்சு, அப்ப நீயும் அமித் சொல்லு, அமித்துக்கு 2 ஓட்டு வந்துரும் ஓகேவா? அப்புறம் மீதி இருக்கிற கனி விக்ரம எல்லாரும் சேர்த்து குத்துங்க ஓகேவா? அப்புறம் sandra பாரு சொன்ன மாதிரி bigg boss நான் அமித்தை நாமினேட் பண்றேன். அதுக்கு ரீசன் என்னன்னா அந்த சாப்பாட்டு விஷயம் தான். அந்த சாப்பாட்டு விஷயத்துல என்கிட்ட ரொம்ப கத்துனாரு அவரு. அடுத்தது ரம்யா, அதுவும் சேம் சாப்பாடு விஷயம் தான். இங்க இடியாப்பம் சாப்பிடாதவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க யாருக்கிட்டயாவது சொல்லி இருக்கலாம், ஆனா அவங்க சொல்லல. சோ அதனால நான் குத்துற 2 பேர் அமித் அண்ட் ரம்யா. அடுத்தது கெமி, நான் திவ்யாவை சொல்றேன். ஏன்னா அந்த ராஜாராணி டாஸ்க்ல அவங்க உண்மையை சொல்லிருக்கலாம், ஆனா அவங்க உண்மையை சொல்லாம என்ன ஆட வைக்கிறதுக்காக அப்படி ப்ளே பண்ணிட்டாங்க. அதை முடிச்சிட்டாவது அவங்க வந்து சொல்லுவாங்க நான் எதிர்பார்த்தேன். அதனால திவ்யா. ரெண்டாவது சுபிக்ஷா, அவங்க அந்த ராஜாராணி டாஸ்க்ல உணவை வச்சு விளையாடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சூப்பர் டிலக்ஸ்ல இருந்தப்போ அவங்களுக்கு உடன்பாடு இல்ல, ஆனா இப்ப மட்டும் அவங்களுக்கு ஓகேவா? சோ என்னோட 2 பேரு திவ்யா அண்ட் சுபிக்ஷா. இப்ப நம்ம மாஸ்டர் மைண்ட் பாரு sandra கிட்ட, ஏய் அமித்தும் 2 வந்துருச்சு, சுபிக்ஷாவும் 2 வந்துருச்சு, அதனால இனிமே அவங்களுக்கு குத்துறது வேஸ்ட், நம்ம வேற யாராவது புதுசா குத்துவோம். இன்னும் கெமி நாமினேஷன்ல வரல பாரு, அவளை போட்டா கரெக்டா இருக்கும்.
அமித்தை ரிப்பீட் பண்ணக்கூடாது, சுபிக்ஷா ரிப்பீட் பண்ணக்கூடாது, ரெண்டு வந்துருச்சு ஆல்ரெடி. நம்ம அடுத்த ஆளுக்கு தான் போகணும்.
அடுத்து bigg boss ரம்யாவை கூப்பிட, ரம்யா பேரை கூட்ட உடனே நம்ம பாரு வீட்டுக்குள்ள எல்லாரையும் ஏய் வாங்க வாங்க வெளியே போய் அவ யார சொல்றான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு போவ. ஆனா பாரு அங்க போறதுக்குள்ள ரம்யா காரணத்தை சொல்லிட்டாங்க. ரம்யா ஃபர்ஸ்ட் யார சொன்னாங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் பிரஜனை சொல்றேன். prajan வீட்டுக்குள்ள வரும்போது நானும் சாண்ட்ராவும் கோ கண்டஸ்டன்டா வரேன்னு சொல்லி தான் உள்ள வந்தாரு. ஆனா உள்ள வந்து அவர் ஒய்ஃபுக்கு ஃபேவரிசம் பண்றாரு, அவர் ஒய்ஃபுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காரு. என்ன ஒரு ஆள் யார குத்துறான்னு நினைக்கும் போது பாரு உள்ள இருந்து வெளியே வர, பாரு பார்த்த உடனே இன்னொரு ஆள் பாரு bigg boss பாரு அரோரா விஷயத்துல ஆபாச குறியீடுன்னு சொல்லி அவங்க மேல பழி போட்டது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால என்னோட ரெண்டாவது நாமினேஷன் பாரு. இப்ப பாரு ரம்யா கிட்ட வந்து, நீ எனக்கு சொன்ன காரணத்தை நான் கேட்டுட்டேன், நீ பிரச்சனைக்கு ஒரு காரணம் சொன்னல அதை மட்டும் சொல்லுங்களேன். அதுக்கு ரம்யா அதெல்லாம் சொல்ல முடியாது போ அப்படின்னு சொல்ல, ஏங்க இது ஓப்பன் நாமினேஷனுங்க, நான் எல்லார்கிட்டயும் இப்ப ரீசன் கேட்டுன்னு தான் இருக்கிறேன், நீங்க சொல்லலாம், யாரு என்ன ரீசன் சொல்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும், இன்ஃபர்மேஷன் is wealth. அதுக்கு ரம்யா, நான் பர்சனலா ஒரு ரீசன் பார்த்தேன், அந்த ரீசனை சொன்னேன், அது எனக்கு சரின்னு பட்டுது, நீங்க வேணா வீட்டை விட்டு வெளில போய் பாருங்க, உங்களுக்கும் சரின்னு தோணும். அப்ப நீ சொல்ல மாட்டேன். பாரு போகும்போது ரம்யா எல்லார்கிட்டயும் என் மைண்ட்ல பாரு இல்லவே இல்ல, இவ ஓடி வரத பார்த்துட்டு டக்குன்னு பாருன்ட்டேன். ஏன்னா எல்லாருமே பாரு மிஸ் பண்றாங்க, இவங்க மட்டும் குரூப்பிசம் பண்றாங்கல்ல, நம்மளும் பண்ணுவோம். அப்புறம் bigg boss அரோராவை எழுப்பி அந்த 2 பேர் யார் என்ன காரணம், அரோரா யாருன்னு சொல்றதுக்கு முன்னாடியே பாரு நான் தான் நான் தான். பின்ன ஒன்ன சொல்லாம வேற யாரும் சொல்லுவாங்க. சும்மா இருந்த பொண்ணு மேல தேவையில்லாம ஆபாச குறியீடுன்னு பழி போட்டீங்கல்ல, உட்காந்து பாக்குற நம்மளுக்கே கோவம் வருது. அரோரா கோராதா? பாரு சொன்ன மாதிரியே அரோரா சொன்ன முதல் பேரு பாரு. நான் வந்து பாருவை நாமினேட் பண்றேன். அது ஏன்னா அவங்க லாஸ்ட் வீக் என்கிட்ட நடந்துக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா அவங்க அவங்க கூட இருக்கவங்களே தூக்கி போட்டுருவாங்க. ரெண்டாவது சபரி, லாஸ்ட் வீக் அவரால இந்த வீட்டுல ஏகப்பட்ட குழப்பங்கள், அவர் ஒழுங்கா கேம் விளையாடல, அதனால சபரி. இப்ப இதை கேட்ட பாரு, ஏய் பாருக்கு 2 ஓட்டு வந்துருச்சு, அவ்வளவுதான், நான் நாமினேஷன்ல வந்துட்டேன், இதுக்கப்புறம் யாரும் எனக்கு ஓட்டு போடாதீங்க, லாஸ்ட் டைம் பண்ண மாதிரியே ஒரு ஆளுக்கு 10 ஓட்டுலாம் குத்தாதீங்க, நான் நாமினேஷன்ல வந்துட்டேன், நான் நாமினேஷன்ல வந்துட்டேன், நான் நாமினேஷன்ல வந்துட்டேன்.
ஏய் அப்பா, நான் நாமினேஷன்ல இருக்கேன்ப்பா, நான் இருக்கேன், நான் 2 வாங்கிட்டேன்ப்பா ஓட்டு.
யாரும் இனிமே நாமினேட் பண்ணாதீங்கடா.
நான் கனியை சொல்றேன், கேப்டன்சி டாஸ்க் அப்போ பாரு அவங்க காலுக்கிட்டே போய் விழுந்தாங்க. கேட்டா அவங்க விழவே இல்ல, நான் பார்க்கவே இல்ல, எனக்கு ஞாபகம் மருதி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ரெண்டாவது கெமி. இந்த கெமிக்கு என்ன காரணம் சொல்றது? Last week Bigg Boss fun task சொல்லிட்டாரு. ஆனா ஸ்டில் அவங்க கெமியாவே பண்ணாங்க. அந்த பனி பெண்ண அவங்க நடந்துக்கவே இல்ல, அதனால கெமி. அடுத்து bigg boss வினோத், யார் அந்த 2 பேர் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே உள்ள சாட்டு இருந்த நம்ம பாரு வேகமா அடிச்சு புடிச்சு வினோத் கிட்ட ஓட, அப்ப வினோத் திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு காரணம் சொல்லிட்டு இருக்கும் போது குடுக்குன்னு ஓடி போய் பாரு கத்த, ஏய் பேசும்போது கம்முனு, bigg boss கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, இங்க வந்து கத்தனா என்ன அர்த்தம்? ஆனா நான் கத்தலாம் இல்ல, ஓடி ஒரு ஆர்வத்தோட வந்தேன்.
திவ்யா விளையாடிட்டு இருக்கும்போது பேசும்போது கம்முனு, நான் இங்க அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், bigg boss கிட்ட.
சரி, ஓகே.
இங்க வந்து கத்துனா எப்படி பேச முடியும்?
திவ்யா அவங்க சொன்னதான் நம்ம கேட்கணும், நாம சொன்னா அவங்க கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அது திருப்பி கேட்டதுக்கு கர்மம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. கர்மம் அப்படின்னு சொன்னது ரொம்ப தப்பு, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. அடுத்தது வியானா, ஒரு சின்ன விஷயத்த அதை சிம்பிளா சால்வ் பண்ணலாம், ஆனா அவங்க அழுது இங்க சிம்பத்தி கிரியேட் பண்றாங்க. இதை கேட்ட திவ்யா கமருதீன் கிட்ட, கமருதீன் அது bigg boss உடைய ஆர்டர், பஸ் அடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த டேபிள் இருக்கிற கட்டையை தொடக்கூடாது அப்படின்றது, அதைத்தானே நான் சொன்னேன், நீங்க அவரை பார்த்து கர்மம்னு சொன்னீங்களா? ஏங்க அவர் நான் எங்க சொன்னேன் கர்மன்னு? நான் அவரை கர்மம்னு சொல்லவே இல்லையே. ஓ அப்ப அது அவரா நினைச்சுக்கிட்டாரா? அவரா ஒண்ணு நினைச்சுக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல. அப்ப கமருதீன் பாரு கிட்ட, என்ன கமருதீன் பேர் எடுத்து கொடுக்குறியா? ஏய் நான் பண்ணாதான்டா சொன்னேன், உன் பேரை யாரும் நீ இந்த மாதிரி பண்றதுக்கு தான் நீ அனுபவிக்கிற, கூட இருக்கிறவனே போட்டு கொடுத்தா என்ன பண்றது? ஏய் லூசு, நான் சும்மா தான்டா உன் பேரை சொன்னேன், நடிக்காத. நீயே நாமினேஷன் அப்ப பேர் எடுத்து கொடுக்கறது, அப்புறம் போன உடனே ஃபீல் பண்ணி அழுவுறது, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
அம்மா பார்த்தீங்களா, கமருதீன் மறந்துடாதீங்களா?
நான் சொன்னேன்.
நீ பண்றதுக்கு தான் நீ அனுபவிக்கிற, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஐயோ.
bigg boss நான் கனியை சொல்றேன், இந்த ரூல்ஸ்ன்றது எல்லாருக்குமே சேமா இருக்கணும். நாங்க ஜெயிலுக்கு போகும்போது அவங்க மட்டும் ஜெயிலுக்கு சொன்ன உடனே போவாங்க, நான் 1 மணி நேரம் கழிச்சு வரேன், நான் 1.5 மணி நேரம் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்றது சுத்தமா எனக்கு பிடிக்கல. அடுத்தது கெமி, இந்த ராஜாராணி டாஸ்க்ல கெமியான ஒரு கன்ஃபியூஷன் ஆகி போச்சு. அந்த கன்ஃபியூஷனால நாங்க பெர்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் யோசிச்சு வச்சிருந்தோம், அதெல்லாம் பண்ண முடியாமலே போயிடுச்சு. அதனால கனி அண்ட் கெமி. இப்போ கெமி prajan சொன்னதை கேட்டுன்னு வந்து கனி கிட்ட சொல்ல, ஏய் நீ நானுமா
2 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 2.
இப்ப சுபிக்ஷா sandra பார்த்து, இப்போ நீங்க மட்டும் குரூப்பா சேர்ந்து நாமினேஷன் பண்றது ஃபேரா? அப்ப திவ்யா, அப்ப வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் ஃபேரா நாமினேட் பண்றாங்களா? எல்லாருமே குரூப்பா சேர்ந்து பேசி பேசி தானே பண்றாங்க. நாங்க ஃபேரா இருக்கணும்னு நினைச்சா கூட அவங்க ஃபேரா இருக்க விட மாட்டாங்க. அப்போ நாங்களும் அன்ஃபேரா போய் தான் அதை ஃபேராக்க முடியும். பிரஜனோட மனைவி சாண்ட்ராவும் சாண்ட்ராவுடைய கணவர் பிரஜனும் இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து நான் நாமினேட் பண்றேன். உள்ள வரும்போது கணவன் மனைவியே விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் உள்ள வந்தாங்க. ஆனா உள்ள வந்ததுல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னாதான் உட்காந்துக்கிறாங்க. ஏன் இன்னும் சொல்ல போனா அவங்க கணவன் மனைவின்னு சொல்றதே நிறுத்தல. அதனால இவங்க ரெண்டு பேர் bigg boss நான் ஃபர்ஸ்ட் ரம்யாவை சொல்றேன். ஏன்னா இந்த bigg boss ஆப்பர்ச்சுனிட்டின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஆனா அவங்க அதை பெருசா பயன்படுத்திக்கவே இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. ரெண்டாவது sandra, ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தான் கேம் விளையாடுறாங்க. அதனால sandra. என்னோட ரெண்டு பேரு prajan அண்ட் sandra. prajan ரொம்ப கோவப்படுறாரு, sandra கணவன் மனைவியா தான் வீட்டுல இருக்காங்க. அதனால அவங்க ரெண்டு பேர். ஃபர்ஸ்ட் சபரி லாஸ்ட் வீக் அவர் வீட்டு தலையா இருந்த போது இந்த வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை வந்தது. ஆனா அவர் தலையா இருந்து ஒண்ணுமே பண்ணல, நின்னு வேடிக்கை மட்டும் தான் பார்த்தாரு. அவர் நினைச்சிருந்தா அந்த சண்டை பெருசாகாம தடுத்திருக்கலாம். ஆனா அவர் அதை பண்ணல. ரெண்டாவது அரோரா, அவங்க இப்பதான் கேம் ஸ்டார்ட் பண்ணி சூப்பரா விளையாடுறாங்க. ஆனா அவங்களுக்கு முன்னாடி வந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் எப்பவே கேம் ஸ்டார்ட் பண்ணி விளையாட்டாங்க. இவங்க இப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க. எதுக்கு திரும்ப மறுபடியும் அரோராக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்? அதனால அதை போட்டு தள்ளுங்க. ஒண்ணு வந்து வியானா, அவங்க பண்றதை கியூட்டு நினைச்சு பண்றாங்க. ஆனா அது சுத்தமா கியூட்டாவே இல்ல. ரெண்டாவது பாரு, ஒண்ணு அவ இன்ஃபுளுன்ஸ் பண்றா, இல்ல இன்ஃபுளுன்ஸ் ஆயிடுறா. அதனால பாரு. இப்ப பாரு எல்லாருக்கிட்டையும் கமருதீன் நாமினேஷன்ல வராம இருக்கிறது சூப்பர் நல்ல விஷயம் தான். இப்போ கடைசியா bigg boss பாரு எழுப்பி விட்டு பாட ஆரம்பிச்சு, திவ்யா நீ சொல்லு.
திவ்யோ.
திவ்யோ, ஓய் ஓய்.
Thank you Bigg Boss.
Paru Divyu.
First Vikram என் முன்னாடி வந்து நின்னு ஒரு மாதிரி நக்கலா டான்ஸ் ஆடி காமிச்சாரு. இதுக்கு முன்னாடி அவர் யாருக்கிட்டயும் அந்த மாதிரி பண்ணதே இல்ல. என்கிட்ட அந்த மாதிரி பண்ணதே எனக்கு பிடிக்கல. ரெண்டாவது வினோத், அவர்கிட்ட பேசலாம்னு போனா ஒரு கான்வர்சேஷனே வச்சுக்க முடியல. அதனால வினோத். அடுத்தது விக்ரம். என்னோட ரெண்டு பேரு prajan அண்ட் sandra, அவங்க ரெண்டு பேரும் பேரா வந்துதான் சிங்கிள் கேம் விளையாடுறாங்க. ஒரு எமோஷனல் சப்போர்ட், அதுவும் ஒருத்தர் 100% பிலீவ் பண்ணக்கூடிய ஒரு எமோஷனல் சப்போர்ட். இப்படிப்பட்ட ஒரு எமோஷனல் சப்போர்ட் இந்த bigg boss வீட்ல அவங்களுக்கு கிடைச்ச ஒரு சூப்பர் பவர். அந்த சூப்பர் பவரோட அவங்க கேம் விளையாடுறது மீதி இருக்கிற எல்லாருக்குமே அன்ஃபேர்னு நான் நினைக்கிறேன். இந்த அன்ஃபேர்னஸ் நான் ஒழியறதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் நான் நாமினேட் பண்றேன்.
ஒரு எமோஷனல் சப்போர்ட்ன்றது இந்த வீட்ல ஒரு சூப்பர் பவர். மிச்சம் எல்லாருக்குமே அன்ஃபேர் நான் நினைக்கிறேன். இந்த அன்ஃபேர்னஸ் ஒளிறதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் நான் நாமினேட் பண்றேன்.
இத கேட்ட prajan sandra, ஓஹோ ஈவனா ஓட்டு போடாம நம்மள மட்டும் ஏத்தி விடுறாங்களா, பண்ணிட்டு பண்ணிட்டோம், ஏய் நீங்க எல்லாம் நினைச்சது நடக்காராங்க அப்படின்னு தரவட்டா பேச. இப்ப bigg boss பாரு கூட்டு, பாரு இன்னும் 2 நிமிஷத்துல நீங்க உங்க நாமினேஷன் யாருன்னு சொல்லணும். அவர் சொன்ன உடனே வீட்டுல மூல முடக்குல இருந்த எல்லாருமே சேர்ந்து வந்து கும்பலா உட்காந்துக்க. இப்போ 2 நிமிஷம் கழிச்சு பாரு இப்போ சொல்லுங்க அப்படின்னு bigg boss கோத்து விட நான் ஃபர்ஸ்ட் விக்ரம நாமினேட் பண்றேன். ஏன்னா நேத்து அவர் என்ன சொன்னாருன்னா, அண்ணா அண்ணான்னு பேசி நேக்கா திவாகர் ஆரம்பிச்சிட்டல, ஒருத்தர் எக்ஸிட் ஆகும்போது நான் அவ்வளவு ஃபீல் பண்ணிருக்கேன். ஆனா அதையே அவரு மார்க்கிங் டோன்ல கொண்டு போறாரு. அது மட்டும் இல்ல, அவரு சபரி கூட டிஸ்கஷன் பண்ணும்போது மேன் ஹேண்ட்லிங் நீ பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. மேன் ஹேண்ட்லிங் பண்றதுன்றது எவ்வளவு பெரிய தப்பான ஒரு விஷயம். அதை அவரு ஓப்பனா பண்ண சொல்லியிருக்காரு. அது ரொம்ப தப்பான விஷயம். ரெண்டாவது அரோரா, bigg boss கொடுத்தது ஒரு ராஜா ராணி அந்த டாஸ்க்ல நம்ம கலையை நம்ம காட்டணுமே தவிர, ஆனா அதை பண்ணாம திரும்ப திரும்ப ஒரு வழக்க முன் வச்சு அதுல ஒரு பிரச்சனை வர்றதுக்கு காரணமா இருந்ததே அரோரா தான். அதனால நான் அரோராவை சொல்றேன். சோ என்னோட ரெண்டு பேரு விக்ரம் அண்ட் அரோரா. நைட்டு இவங்க பேசுறபடி பார்த்தா இவங்க சபரியை தானே பண்ணிருக்கணும். ஆனா சபரியை பண்ணாம எதுக்கு அரோரா படிச்சு இந்த பீஸ்? ஒருவேளை சபரி ஆல்ரெடி நாமினேட் ஆயிட்டா எதுக்கு அவனை திரும்ப சொல்லிக்கிட்டு ஒரு ஓட்டை வேஸ்ட் பண்ணிட்டு இதோ கைக்கு வாக்க அரோரா இருக்கு, அதை குத்தி விடலாம்னு குத்தி விட்டாங்க போல. சோ இதன்படி இந்த வாரம் நாமினேட் ஆனவர்கள் அது ரொம்ப பெருசா இருக்கு. அதுக்கு பதிலா நாமினேட் ஆகாதவங்க யாருன்னா கமருதீன் அண்ட் வினோத். அவங்க ரெண்டு பேரை தவிர இந்த வாரம் எல்லாருமே நாமினேட். இப்ப நம்ம இரட்டை கிளி நம்ம வியானாவும் சுபிக்ஷாவும் ரகசியமா புரணி பேசிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னா, வியானா சுபி கிட்ட, சுபி ரம்யா கிட்ட மட்டும் கேர்ஃபுல்லா இரு, நான் இப்ப ரம்யாவை நாமினேட் பண்ணல, அதுல இருந்து என் மூஞ்சியே பார்த்து பேச மாட்டாங்க. இந்த வீட்ல இந்த கேம் நான் சூப்பரா விளையாடணும், பயங்கரமா விளையாடணும், டாஸ்க் செமையா ப்ளே பண்ணணும், ஃபைனல் வரைக்கும் போகணும் அப்படின்னு பயங்கரமா திங்க் பண்றேன். ஆனா ரம்யா ஒருத்தர் வீக்கெண்ட் அப்பயும் நான் போனா நல்லா இருக்கும், நான் போயிருந்தா வீட்டுல போய் சிக்கன் சாப்பிட்டு இருப்பேன் அப்படின்ற கேஷுவலா பேசிட்டு இருக்காங்க. இந்த bigg boss வீடு எவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த சான்ஸ் கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம், இது அவங்க அப்படியே ஈஸியா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது ஒரு ப்ரொமோஷன். அது என்னன்னா,
अच्छा किया इंश्योरेंस लिया।
இது நம்மளுக்கு தேவையில்லாதது, இதை நம்ம அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த டாபிக் போயிடுவோம். நடு சென்டர் வெப் சீரிஸ் ப்ரொமோஷனுக்காக அந்த டீம் எல்லாரும் உள்ள வந்தாங்க. அதுல முக்கிய புள்ளி நமது மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோட குட்டி மக்கள் செல்வன். குட்டி மக்கள் செல்வன் உள்ள வந்து ஒரு ஆட்டத்தை போட்டு அப்புறம் அந்த வெப் சீரிஸ் பத்தி ஒரு சில வார்த்தைகள், அதோட ட்ரைலர் எல்லாத்தையும் போட்டு காமிச்சிட்டு அப்புறம் விட்டு விட்டு போறதுக்கு முன்னாடி bigg boss ஹவுஸ் மேட்ஸோட சேர்ந்து ஒரு பாஸ்கெட் பால் டாஸ்க் விளையாடி ஜாலியா ஃபன் பண்ணிட்டு டாடா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ அடுத்த டாஸ்க் அது என்னன்னா, எல்லாரும் பிளாஸ்மா டிவி முன்னாடி வந்து நின்னு இந்த வீட்ல எனக்கு யாரு காம்படிஷன், இந்த வீட்ல எனக்கு யாரு காம்படிஷன் இல்ல அப்படின்றத சரியான காரணத்தோட சொல்லணும். அதன்படி எல்லாரும் யாருக்கு யார பிடிக்கலையோ அவங்க மேல வன்மத்தை அப்படியே தெளிச்சு விட என்னோட காம்படிட்டர் கானா விடும். ஏன்னா நான் காமெடின்னு சொல்லிட்டு நான் உள்ள வந்தேன், ஆனா நான் பண்ற காமெடியை விட அவர் தான் சூப்பரா காமெடி பண்றாரு. உங்களை பார்த்தா எனக்கு மோட்டிவேஷனாவும் இருக்கு, அதே சமயம் அசிங்கமாவும் இருக்கு. எனக்கு யாரு காம்படிஷனே இல்லைன்னா அது பாருதான். ஏன்னா அவங்க ஸ்டைல் ஆஃப் கேம் பிளேயும் என்னோட ஸ்டைல் ஆஃப் கேம் பிளேயும் டோட்டலா வேற வேற, ரெண்டு பேரும் பேரலா போயிட்டு இருக்கோம். அதனால பாரு எனக்கு காம்படிஷனே இல்ல. என்னோட காம்படிட்டர் விக்ரம், அவர் எல்லா விஷயத்தையும் பயங்கரமா திங்க் பண்ணி சூப்பரா கேம் விளையாடுறாரு. அவர் பண்றதை பார்த்து அவருக்கு வெளியே நிறைய ஃபேன்ஸ் வந்திருப்பாங்க. அதனால என்னோட காம்படிட்டர் விக்ரம். எனக்கு யாரு காம்படிஷன் இல்லைன்னா அவர் ஒரு விஷயத்தை புரியுற மாதிரி சொல்ல மாட்டாரு, அவர் சொல்றது நம்மளுக்கும் புரியாது. அதனால கம்முருதுன்னு ஒரு காம்படிஷனே இல்ல. என்னோட காம்படிட்டர் கானா வினோத் ரிஸ்கியே இல்ல அப்படின்னா அது ரம்யா தான். இந்த வீட்டுல சண்டை போட்டாதான் நம்ம தெரியணும் இல்ல, நம்ம சைலண்டா நம்ம கருத்தை அழகா எடுத்து வச்சாலே போதும். நம்ம கருத்தை எடுத்து வைக்கிற முறை கத்தி தான் சொல்லணும்னு அவசியமே இல்ல, அழகா மெதுவாவே சொல்லலாம். நீங்க சொல்றது கரெக்டா இருந்ததுன்னா கண்டிப்பா நம்மள எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. நாம அப்படி பண்ணா வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதியே பாராட்டுறாரு. அவங்க இந்த வீட்டுல கருத்து எடுத்து வைக்காததுனால ரம்யா இந்த வீட்டுல எனக்கு காம்படிட்டரே கிடையாது. என்னோட காம்படிட்டர் விக்ரம் கஷ்டமான நிலைமையில கூட அதை அழகா ஹியூமரா கன்சீவ் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இந்த 4 வாரமா அவரை யாருமே நாமினேட் பண்ணல அப்படின்னா அவர் எவ்வளவு சூப்பரா கேம் விளையாடுறாரு. எனக்கு இந்த வீட்டுல காம்படிஷனே இல்லன்னா அது கனி தான். இதை கேட்ட கனி ஒரு மாதிரி நக்கலா தெனாவட்டா சிரிக்க, நீங்க ராஜமாதா சிரிங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. நீங்க இந்த வீட்டுல ஸ்வீட்ன்ற பேர்ல உங்க மேல ஒரு பிரவுன் கவர் எடுத்து போத்திக்கிறீங்க. ஆனா ஒரு வாட்டி கூட நான் சொன்னதை நீங்க புரிஞ்சுக்கிறதே இல்ல. உங்களுக்கு எனக்கு எதுவுமே செட் ஆகல. உன் ட்ராக் வேற, என் ட்ராக் வேற. இன்னும் சொல்ல போனா நீ என்ன சொன்னது கூட பெருசா அஃபண்டே ஆகல. இதை கேட்ட கனிக்கு உள்ள செம கடுப்பு. ஆனா வெளியே கேஷுவலா எடுத்துக்கிறாங்களாம். அப்படி கேஷுவலா சிரிச்சவங்க கேஷுவலா விட்டுருக்கணும். ஆனா அதுக்கப்புறம் மறுபடியும் திரும்பி வந்து கமருதீன் மேல வன்மத்தை கக்கனாங்க பாருங்க.
ப்ரௌன் ஷீட் போட்ட ஒரு நோட் புக் மாதிரி நீங்கள் சொன்னது கூட நான் எதுவும் பெருசாக அஃபண்டே ஆகல, சாரி. அவ்வளோதான்.
என்னோட காம்படிட்டர் திவ்யா. ஏன்னா வந்த உடனே அவ யாருன்னு ப்ரூவ் பண்ணிட்டா. எனக்கு காம்படிட்டர் இல்ல அப்படின்னா அது கனி. இவங்க கூட திவாகர் ஜெயில இருந்தாரு. ஜெயில இருந்து திவாகர் வெளியே வந்து என்கிட்ட நிறைய விஷயம் சொன்னாரு. இவங்க திவாகர் கிட்ட sandra வர்சஸ் கனி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்மட்டை செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கனி மாதிரி ஒரு நபரு என்னுடைய காம்படிட்டர் லிஸ்ட்லயே இல்ல. So no competition.
Sandra versus கனின்ற ஒரு ஃபார்மேட் வேற பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு நபர் எனக்கு லிஸ்ட்லேயே இல்லை.
நான் இந்த வீட்டுல என்னுடைய காம்படிஷனா பாக்குறது திரு எஃப்ஜே அவர்கள். ஏன்னா எஃப்ஜே ஒரு பொம்பளை பாரு, நான் ஒரு ஆம்பளை எஃப்ஜே. என்ன ஒரு கன்றாவியான கம்பாரிசன். எஃப்ஜே இந்த லாஜிக்கலா யோசிக்கிறது, ஸ்கெட்ச் போட்டு பிளான் போடுறது எல்லாத்தையுமே சட்டுலா பண்றான். ஆனா நான் யோசிக்கிறது என் முகரையிலே தெரியுது, எனக்கு லிஸ்ட்லயே இல்லப்பா, எதுக்குப்பா இவங்க வீட்டுல இருக்கிறாங்க, இவங்கள நான் மைண்ட் பண்ணவே இல்லப்பா அப்படின்னு நான் நினைக்கிறது விக்ரம். நாம இந்த வீட்டுல பர்சனலா ஒரு விஷயத்துக்கு ஹர்ட் ஆயிருப்போம்ல, அவரு அந்த விஷயத்த பிரம்மாஸ்திரமா எடுத்து அதை வச்சு கலாய்க்கிறாரு. அது ஸ்டார்டிங்ல காமெடியா இருந்தாலும் போக போக ஒரு கட்டத்துக்கு மேல பயங்கரமா வெறுப்பத்தை உண்டாக்குது. ஒரு மனுஷன் இந்த வீட்டுக்குள்ள 40 நாளா எல்லாருக்கிட்டையும் நைஸா பேசி நாமினேஷன்ல வராம இருக்காருன்னா அது அவருடைய திறமை தான் காரணம். சோ இதனால நீ இதையே கண்டினியூ பண்ண அப்படின்னா இன்னும் எத்தனை நாளைக்கு போவனே தெரியல. அதனால எனக்கு இவர் லிஸ்ட்லயே இல்லப்பா அப்படின்றது விக்ரம்.
அதனால இதையே நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ நாளைக்கு போவீங்கன்றது தெரியல. இவர் வந்து லிஸ்ட்லேயே இல்லைப்பா அப்படிங்கிறது விக்ரம்.
இப்போ நம்ம கனியக்கா கமருதீன் கனி பேரை சொல்லும் போது சிரிச்சுனே இருந்தாங்கல்ல, இப்போ திரும்பவும் வந்து அவங்க மனசுல அடக்கி வச்சிருந்த வன்மத்தை எல்லாம் மொத்தமா ரெண்டாவது தடவை கொட்டுறாங்க. கனி திரும்ப வந்து நின்னு எனக்கு அந்த ரெண்டாவது ரீசனை இன்னும் இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்லணும். இப்ப அக்கா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இவர் எனக்கு லிஸ்ட்லயே இல்லப்பா, இவரை நான் போட்டியாவே நினைக்கலப்பா அப்படின்னு. அது கமருதீன் அவர்கிட்ட நான் பேசுற அத்தனை டைமும் சச் அ வேஸ்ட் ஆஃப் டைம்னு தோணுது. இப்படி என்னோட டைமை வேஸ்ட் ஆக்குற ஒருத்தரை நான் காம்படிஷனாவே பார்க்கல. இதை பார்த்த கமருதீன் கரெக்ட் கரெக்ட் மேட்ரு மேட்ரு அப்படின்னு சிரிச்சினே உட்கார்ந்து இருக்கேன். என்ன பொறுத்த வரைக்கும் கமருதீன் ஒரு காமெடி. அவர் ஹீரோவாவும் போட்டி இல்ல, காமெடியனாவும் போட்டி இல்ல. இப்போ இதை பார்த்த கமருதீன் நல்லா சிரிச்சு அப்ரிஷியேட் பண்ண கனிக்கு மூச்சு தொங்கி போச்சு. என்னடா இவன், இவனை நாம கடுப்பேத்தலாம்னு திரும்ப போய் பாயிண்ட ஸ்ட்ராங்கா சொன்னா இவன் நம்மள கடுப்பேத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு பொத்தின்னு வந்து உட்காந்துட்டாங்க கனி.
அவர் காட்டிக்கிற ஹீரோவும் நான் போட்டி இல்லை, அந்த காமெடியனுக்கும் நான் போட்டி இல்லை. ஸோ எந்த வகையிலையும் அவர் எனக்கு லிஸ்ட்லயே இல்லை.
என்னோட காம்படிட்டர் நான் கெமியை சொல்றேன். ஏன்னா பிசிக்கல் டாஸ்க்ல அவங்களோட நான் விளையாடி இருக்கேன். அவங்களோட எனர்ஜின்றது அன்மேட்சபிள். என்னோட லிஸ்டே இல்ல அப்படின்னா நான் வியானாவை சொல்றேன். பிசிக்கல் டாஸ்க்னா அடிபட்டாலும் சரி மிதிப்பட்டாலும் சரி என்னால முடிஞ்சதை நான் பண்ணுவேன். இப்ப பாரு எப்படியோ அந்த மாதிரிதான் நானும் பிசிக்கல் டாஸ்க்ல என்ன ஆனாலும் சரி நான் இறங்கி ஆடுவேன். ஆனா வியானா அப்படி கிடையாது. எனக்கு மூஞ்சி ரொம்ப முக்கியம், எனக்கு மூஞ்சில அடிபட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு பிசிக்கல் டாஸ்க விளையாடவே மாட்டாங்க. சோ அதனால வியானா என் லிஸ்ட்லயே இல்ல. அப்படியே கட் பண்ணா நைட்டு கனி அமித் கிட்ட இந்த sandra சொல்றாங்க, நான் உங்களை காம்படிஷனா நினைச்சேன். சத்தியமா சொல்றேன், நான் உங்களை ஒரு நாளும் காம்படிஷனா நினைச்சதே இல்ல. எனக்கு பிரச்சனை அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வந்திருக்கிறது. எனக்கு பிரச்சனையை கேட்டா ஆமா பிரச்சனை என்ன, நீங்க மட்டும் ஜாலியா ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வந்திருக்கீங்க, எனக்கு அதுதான் பிரச்சனை. நீங்க வருவீங்க, ஒருத்தவங்க கிட்ட ஒருத்தவங்க கொஞ்சிப்பீங்க, அவர் ஏதாவது கேட்டாருன்னா மூண்டா திருடா மூண்டா திருடா அப்படின்னு மலையாளத்துல செல்லமா பேசுவீங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எவ்வளவு பெருசு, நீ டப்புன்னு அசால்ட்டா தூக்கி அவர்கிட்ட கொடுத்துட்டு இந்த சீக்ரெட் டாஸ்க் எஃபர்ட் போட்டு விளையாண்டு sandra. ஆனா நாமினேஷன் பாஸ் தூக்கி அவங்க கணவர் prajan கிட்ட கொடுத்துட்டாங்க. இவங்க ஆனா ஒன்னா பெண்களுக்கு சப்போர்ட் பண்ற பெண்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்றாங்க. ஆனா அந்த கேப்டன்சி டாஸ்க்ல அந்த 3 ஆண்களுக்கு மத்தியில சுபிக்ஷா கம்பி பிடிச்சு தொங்குறாங்க. இவங்க போய் சுபிக்ஷாவுடைய கம்பி எடுக்கிறாங்க. இவங்க ஒரு பொண்ணா இருந்துகிட்டு எப்படி இன்னொரு பொண்ணுடைய கம்பியை உருவலாம்? அது தப்பு இல்லையா? அதுவும் சின்ன பொண்ணு சுபிக்ஷா, அது கம்பியை போய் உருவுறாங்க. சுபிக்ஷாவும் பொண்ணு தானே, அப்ப சுபிக்ஷாவுக்கு சப்போர்ட் பண்ணி எதுக்கு ஒரு ஆணுடைய கம்பியை உருவல? சுபிக்ஷாவை எப்படி நீ தோக்கணும்னு நினைக்கலாம்? What kind of character you are அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவை கண்ணா பின்னான்னு திட்ட, இந்த வீட்டுல சாண்ட்ரால எனக்கு ஒரு காம்படிஷனே இல்ல. இவர் சொல்றதை கேட்டு அமித் சிரிக்க, இவங்களும் சிரிக்க, ரெண்டு பேரும் மாறி மாறி சிரிக்க, இதோட இந்த எபிசோட் முடியுது. நடந்தது எல்லாத்தையும் தெல்ல தெளிவா ஒண்ணு விடாம என்ன நடந்ததோ அதை அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டேன். மத்த யூடியூபர்ஸ் மாதிரி இந்த காசு வாங்கிட்டு பெய்ட் ரிவ்யூ பண்றது, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுறது, இதெல்லாம் நம்ம அகராதியிலே கிடையாது. அன்னைக்கு என்ன நடக்குதோ அதை அப்படியே உங்ககிட்ட சொல்றேன். நீங்க என்னோட வீடியோ பார்க்கும்போது ஏய் இவங்க இவருக்கு சப்போர்ட்டா அவருக்கு சப்போர்ட்டா அப்படின்னு நினைச்சு நீங்க வீடியோ பாத்தீங்கன்னா அடுத்த நாள் டோட்டலா வேற மாதிரி இருக்கும். ஏன்னா என்ன நடந்ததோ அதை எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் அப்படியே உங்ககிட்ட சொல்றேன். என்னோட இந்த டைப் ஆஃப் ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம என்னோட வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்தி விட்டு போங்க. இந்த open nomination ப்ராசஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.